சென்னை பள்ளிக்கரணையில் அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் புதிய ஆலய அர்ச்சிப்பு பெருவிழா. சென்னை பள்ளிக்கரணையில் அமைந்துள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் புதிய ஆலய அர்ச்சிப்பு பெருவிழா இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து முப்பது மணி அளவில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக பங்குத்தந்தை ஃபாதர் கிறிஸ்டிராஜ் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், இந்த அற்புத குழந்தை இயேசு அற்புத ஆலயம் சுமார் நாற்பது ஆண்டு பள்ளிக்கரணை பகுதியில் கிறிஸ்தவ மக்களுக்கும் பிற மக்களுக்கும் அருளாசி பாலித்து வருகிறார். இந்த நிலையில் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆலயத்தை புதுப்பிக்கும் பணி செங்கல்பட்டு மறை மாவட்ட ஆயர் முனைவர் மேதகு ஆயர் டாக் நீதிநாதன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், அற்புத குழந்தை இயேசு தலத்தை சேர்ந்த முக்கிய மாணவர்கள் முன்னிலையில் ஆலய கட்டுமான பணி துவங்கப்பட்டது. ஆலய கட்டுமான பணி மூன்று ஆண்டுகளில் நிறைவடைந்த நிலையில் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிறு மாலை ஐந்து முப்பது மணி அளவில் அர்ச்சிப்பு பெருவிழா நடைபெறவுள்ளது. இதனை செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் டாக்டர் மேதகு நீதிநாதன், வேலூர் மறைமாவட்ட டாக்டர் பி அன்புரோஸ் ஆண்டகை, மயிலாப்பூர் மறை மாவட்டத்தின் மேனன் பேராயர் டாக்டர் மேதகு ஏ எம் சின்னப்பா ஆகியோர் அர்ச்சிப்பு பெருவிழா நடத்த உள்ளனர் என்று தெரிவித்தார்.
பத்திரிகை நிருபர்களுக்கும் எங்களுடைய மாலை வணக்கங்கள். பள்ளிக்கரணையில் நாளைய தினம் மாலை ஐந்து மணிக்கு செங்கற்பட்டு மறைமாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு நீதிநாதன் அவர்களுடைய தலைமையிலும், வேலூர் மறைமாவட்டத்தினுடைய மேதகு ஆயர் அருள்முனைவர் அம்ப்ரோஸ் அவர்களுடைய தலைமையிலும், சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தினுடைய முன்னாள் பேராயர் பேராயர் ஏ எம் சின்னப்பா அவர்களுடைய தலைமையிலும் இந்த புதிய ஆலயமானது நேர்ந்தளிப்பு மற்றும் அர்ச்சிப்பு பெருவிழாவை காணவிருக்கின்றது. ஏறக்குறைய பள்ளிக்கரணையில், குறிப்பாக நம்முடைய வேளச்சேரி தாம்பரம் பிரதான சாலையில் அமைந்திருப்பது கத்தோலிக்கர்களுக்கான ஒரு மிகப்பெரிய அடையாளம் இந்த அற்புத குழந்தை இயேசு ஆலயம். ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக கிறிஸ்தவர்களுடைய இருப்பு இந்த பகுதியில் இருக்கிறது. நாளுக்கு நாள் பெருகி வந்த நம்பிக்கையாளருடைய எண்ணிக்கையை, குடும்பங்களை கருத்தில் கொண்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செங்கற்பட்டு மறைமாவட்டத்தினுடைய மக்களாயர் மேதகு நீதிநாதன் அவர்களுடைய தலைமையிலும், நம்முடைய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ரமேஷ் அரவிந்த் அவர்களுடைய தலைமையிலும், பாலவாக்கம் மறைவட்ட குருக்களுடைய முன்னிலையிலும், மக்கள் முத்திய முன்னிலையிலும் அற்புத குழந்தை இயேசுவுக்கான புதிய ஆலயம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. ஏறக்குறைய மூன்று ஆண்டுகளாக மக்களுடைய பெரும் ஒத்துழைப்போடு இந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது.
நாளைய தினம் இதனுடைய நேர்ந்தளிப்பு அர்ப்பணிப்பு பெருவிழா நடைபெறுகிறது. மக்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த பெருநிகழ்வு நம்முடைய சென்னைக்கு ஒரு பெருத்த மகிழ்ச்சியை தருகின்ற, சென்னைக்கான ஒரு பெரும் அடையாளமாகவும் பள்ளிக்கரணை அற்புத குழந்தை இயேசு ஆலயம் இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் பெருத்த மகிழ்ச்சி.
ஐயா, இந்த ஆண்டு வந்து இந்த இந்த தேவாலயம் வந்து எத்தனை ஆண்டு பழமையான தேவாலயம்? என்ன இந்த சிறப்பு மகிமைகள் என்ன?
பள்ளிக்கரணை அற்புத குழந்தை இயேசு ஆலயமானது ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் பழமையானது. இந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியில் இருந்த கிறித்தவர்கள் இதனுடைய தாய் ஆலயமான வேளச்சேரி இடைவிட சகாயமாதா ஆலயத்தினுடைய உறுப்பினர்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் அந்த இடைவிடா சகாயமாதா ஆலயம் இன்னும் நாற்பது ஆண்டுகள் பழமையானது. ஏறக்குறைய எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு கிறித்தவர்களுடைய இருப்பும் அவர்களுடைய வாழ்வும் இருக்கிறது. எனவே இந்த புதிய ஆலயம் என்பது கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுடைய ஒரு நம்பிக்கையினுடைய அடையாளம் இந்த புதிய ஆலயம் அற்புத குழந்தை இயேசுவுக்கென்று கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற இந்த ஆலயம்.
இங்கே எத்தனை பேர் வரலாம்? அதே மாதிரி பார்க்கிங் வசதி.
இந்த பெருநிகழ்வுக்கு குறைந்தபட்சம் நாங்கள் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுலிருந்து நான்காயிரம் பேரை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக நம்முடைய பள்ளிக்கரணையை சுற்றி இருக்கின்ற மக்களுக்கே இது ஒரு பெரும் கொண்டாட்டம். இதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் முறையாக செய்திருக்கிறோம். காவல்துறை, நம்முடைய பள்ளிக்கரணை எஸ் டென் காவல்துறை உயர் அதிகாரிகள் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். நம்முடைய சென்னை பெருநகர மாநகராட்சி உறுப்பினர்களும் அலுவலர்களும் நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். வாகனங்களை நிறுத்துவதற்கென்று எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செய்திருக்கிறோம். போக்குவரத்துக்கு உதவி செய்வதற்கு நம்முடைய பள்ளிக்கரணை போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளும் நமக்கு நாளைய தினம் இந்த பெருநிகழ்வுக்கு உதவி செய்வதாக வாக்களித்திருக்கிறார்கள். அதற்கான நபர்களையும் நியமித்திருக்கிறார்கள்.
இந்த ஆலயத்தோட ஆண்டு ஆண்டு திருவிழா எந்த டேட்டு, எவ்வளோ சிறப்பாக?
அற்புத குழந்தை இயேசு பங்கினுடைய இந்த ஆலயத்தினுடைய ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் வியாழக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை நிறைவடையும். இந்த நான்கு நாள் கொண்டாட்டம் என்பது மக்களுடைய நம்பிக்கையை மிகுதியாக்குகின்ற, பெருத்த மகிழ்ச்சியோடு மக்கள் பங்கேற்று கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்ற கொண்டாட்டம் தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் அற்புத குழந்தை இயேசுவுக்கான இந்த ஆண்டு திருவிழா கொண்டாட்டம்.
சென்னையில் இருக்கிற
இந்த அழைப்புதழை நாங்கள் சென்னை உயர்மறை மாவட்டம், வேலூர் மறை மாவட்டம், செங்கற்பட்டு மறை மாவட்டம், தமிழகம் முழுவதும் இருக்கிற எல்லா ஆயர்களுக்கும், இந்தியாவினுடைய ஆயர்களுக்கும், ஒவ்வொரு மறை மாவட்டத்தினுடைய அருள் பணியாளர்களுக்கும், குறிப்பாக முதன்மை குருக்களுக்கும் மேய்ப்பு பணி நிலைய குருக்களுக்கும் அழைப்புதழை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் பங்கினுடைய இந்த திருவிழா ஒருங்கிணைப்பு குழு அவர்களோடு சேர்ந்த மற்ற எல்லா குழுக்களும் மிக சிறப்பாகவே செய்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த அழைப்பை குறித்து நம்முடைய ஜெயா தொலைக்காட்சியிலும் இப்பொழுது இதற்கான விளம்பரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாளைய தினம் நேரடி ஒளிபரப்பு எங்களுடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய மாதா தொலைக்காட்சி வழியாக இந்த பெரும் நிகழ்வு நேர்ந்தளிப்பு மற்றும் அர்ப்பணிப்பு திருநிகழ்வு உலகம் முழுவதும் ஒளிபரப்பப்படுகிறது. நம்முடைய ஜெயா தொலைக்காட்சியிலும் இது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது என்பதையும் உங்களோடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக ஒவ்வொரு ஆண்டும் அற்புத குழந்தை இயேசுவினுடைய இந்த ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஆயர்கள் இந்த திருவிழாவின் பொழுது தலைமை தாங்கி வழிபாடுகளை சிறப்பு செய்து கொடுக்கிறார்கள். எனவே ஏராளமான மக்கள், குறிப்பாக நம்முடைய பள்ளிக்கரணை சுற்றி இருக்கின்ற ஏராள மக்கள், குறிப்பாக பிற மத சகோதரர்கள், அற்புத குழந்தை இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஒவ்வொரு ஆண்டு பெருவிழாவின் பொழுதும் பெருமளவில் பங்கேற்று குழந்தை இயேசுவிடமிருந்து ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற்று செல்கிறார்கள். அநேக தடை அவர்கள் இங்கு அதை சாட்சியாகவும் பதிவு செய்கிறார்கள் என்பதையும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதில் உள்ளபடியே பெருத்த மகிழ்ச்சி.
நாளைக்கு காலை எத்தனை மணிக்கு யார் யார் வந்து சிறப்பு அழைப்பாளராக?
புதிய ஆலயத்தினுடைய நேர்ந்தளிப்பு மற்றும் அர்ச்சிப்பு பெருவிழா நாளை மாலை ஐந்து மணிக்கு செங்கற்பட்டு ஆயர் மேதகு நீதிநாதன், வேலூர் மறைமாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு அம்புரோஸ் பிச்சைமுத்து, சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தினுடைய முன்னாள் பேராயர் ஏ எம் சின்னப்பா, இந்த மூன்று ஆயர்களுடைய தலைமையிலும் புதிய ஆலயத்தினுடைய அர்ச்சிப்பு மற்றும் நேர்ந்தளிப்பு பெருவிழா நடைபெறுகிறது. தந்தை கிறிஸ்டிராஜ், தந்தை பாஸ்கர், அருள் சகோதரர் ரீகன், என்னுடைய பங்கு மக்கள், குறிப்பாக மேய்ப்பு பணி பேரவையினுடைய பிரதிநிதிகள் மற்றும் இறை மக்கள் இன்று உங்களோடு சேர்ந்து நிருபர்களை சந்திப்பது பெருத்த மகிழ்ச்சி. உங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய ஆலய அர்ச்சிப்பு மற்றும் நேர்ந்தளிப்பு பெருவிழாவுக்கு தமிழகம் முழுவதும் இருக்கிற எல்லாருக்கும் நாம் ஊடகங்கள் வழியாக செய்தி கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக சென்னை மக்களுக்கு இதை நான் இந்த நேரத்தை எடுத்துக்கொள்கிறேன். நாளை தினம் நடைபெறுகின்ற ஆலய நேர்ந்தளிப்பு மற்றும் அர்ச்சிப்பு பெருவிழாவில் பங்கேற்கவும் இந்த ஊடக செய்தி வழியாக உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
இந்த செய்தியாளர் சந்திப்பில் உதவி பங்குத்தந்தை பாஸ்கர், அருட் சகோதரர் ரீகன் ஓஎம்ஐ மற்றும் தேவாலயத்தின் பங்கு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.